அனைவருக்கும் இனிய வணக்கம். அமேசான் ஆன்லைன் வர்த்தகத்தில் ஈடுபடும் அந்த நிறுவனத்திலிருந்து வேலைவாய்ப்பு செய்தி வந்திருக்கு. மொத்த பதவிகள் எவ்வளோன்னு சொல்லப்படலை. Manager, application engineer, senior application engineer, software development engineer, digital content associate, catalog quality associate, device associate, software development engineer second grade, இந்த பதவிகளுக்கான Notification வந்திருக்கு. கல்வி தகுதி வந்து இளங்கலை பட்டம் அண்டர் கிராஜுவேட், முதுகலை பட்டம் post graduate, B E, B Tech, M B A இந்த பட்டம் எதுன்னு ஒரு ப இன்ஜினியரிங்களுக்கு அந்த பிஇ பிடெக்கு படிச்சிருக்கணும். மற்றபடி அபிஷியல் அலுவலக இதுக்கெல்லாம் யூஜி இல்லைன்னா பிஜி ஏதோ ஒரு பட்டப்படிப்போட எம்எஸ் ஆஃபீஸு அனைவரும் கம்ப்யூட்டரில் தெரிஞ்சிருக்கணும், டிப்ளமோ முடிச்சிருக்கணும். இது தேர்வு முறை எப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல Aptitude Test வைக்கிறாங்க. அதில் பாஸ் பண்ணதுக்கப்புறம் Technical Interview வைக்கிறாங்க. அதுலேயும் பாஸ் பண்ணதுக்கப்புறம் ஹெச்ஆர் ஹியூமன் ரிசோர்ஸ் இன்டர்வியூ பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் தான் செலக்ட் பண்ணி உங்களை அப்பாயின்ட் பண்ணுறாங்க. எனவே இந்த வேலைவாய்ப்பு செய்தியோட விவரம் வந்து இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து நன்கு படித்து பார்த்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுங்கள். பயனடையும்படி உங்களை வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.